மரக்கறி சாப்பாடு காணாது.
காணாது. நீங்கள் மிரக்கறியா? எனக்கு தெரியாது. நான் பருப்பு கத்திரிக்காய் தான் கொண்டு வந்தேன்னா அவள் சாப்பிட்டேன்.
நல்ல நல்ல நிகழ்வுகளை பார்த்து மகிழுமாறு.
மற்ற கிறிஸ்மஸ் பார்ட்டி எப்படி இருக்கு உங்களுக்கு? LONDON JEGAN நீங்கள் பாருங்க, அப்படியே வேறு இல்லை, நீங்கள் வேற இருக்கு. சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கா பாட்டி? கெண்டுக்கு வந்துருக்கணும் எங்களோட பாட்டிக்கு. சொல்லுங்க.
சொல்லுங்க, உங்களோட யூடியூப் பார்க்கலாம், சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. என்ன யூடியூப் பார்க்குறீங்களா? ஹாய், வணக்கம் மக்களே. எப்படி இருக்கிறீங்க மக்களே? நான் நல்ல சூப்பராக இருக்கேன், நல்ல சுகமாக இருக்கிறேன் மக்களே. எல்லோருக்கும் மேரி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் மக்களே. கமெண்ட் பண்ணுங்க மேரி கிறிஸ்மஸ். மற்றது வந்து இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்டா, எங்கள் இடத்துல ஏஸ்போர்ட்டை கெண்ட இடத்துல நிற்கிறேன் மக்களே. இன்றைக்கு வந்து என்ன ப்ரோக்ராம்னா கிறிஸ்மஸ் பார்ட்டி நாங்கள் செய்ய போகிறோம். என்ன சொன்னால், இந்த நாங்கள் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் வந்து ஒரு 49 தமிழ் ஃபேமிலி இருக்குது. இப்போ அவையெல்லாம் கூப்பிட்டுருக்கேன் கிறிஸ்மஸ் கொண்டாடத்துக்கு. இன்றைக்கு இந்த கோலுக்கும் கொண்டாட போகிறோம். அதான் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்க போகிறீங்களா மக்களே. என்ன சொன்னால், நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து ஒண்டா இன்றைக்கு ஒரு இன்ஜோ கொண்ட போகிறோம், கிறிஸ்மஸ் கொண்டாட போகிறோம். நீங்கள் எல்லாம் பார்க்கலாம் இன்றைக்கு. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகும் முதல் ஆறாவது இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனே மறக்காம தட்டுங்க மக்களே. அப்போ நான் ஒரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும், எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் மக்களே. வாங்கோ வீடியோக்குள் போகலாம். இதுதான் கோல் மக்களே, உள்ளு கூட்டின்னு போகிறோம் வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கோலுக்குள்ளே போட்டேன்னு பாருங்க. பாருங்க, பொடியெல்லாம் நிற்கிறாங்க பாருங்க. எங்களோட ஏர்போர்ட் குரூப் எல்லாம் நிற்கிது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்திருக்கணும். இப்போ நல்லா வந்து நிற்கணும். என்னென்னு சொன்னால் இப்போ நான் பாட்டி துவங்கினது 5 மணிக்கு தான் எல்லாரும் பெற சொன்னான். இப்போ எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நிற்கணும். என்னென்னு சொன்னால் வேலை தானே, எல்லாருக்கும் வேலையில் முடியத்தானே வெடிக்கணும். பார்த்தீங்களா, உள்ளுக்கு போகிறோம் வாங்கோ, கோலுக்குள்ளே போகலாம் வாங்கோ. பாருங்கோ, இன்னும் சனம் வரையில, கொஞ்சம் சனம் தான் நிற்கிது, இருக்கணும். பார்த்தீங்களா, இருக்கணும் வந்து இப்போ வந்து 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 கொண்டே இருக்கணும் பாருங்க. நான் சொன்னாக்கள் எல்லாம் கூடுதலாக வந்துட்டுருக்கு. இப்போ 49 ஃபேமிலியை நினைக்கிறேன் நாங்கள் இருக்கிற கெண்டில். இப்போ 45 கிட்ட வந்திருக்கணும். இப்போ சில பேர் வேலையில் இல்லை, வேலையில் தானே, டைம் ஒன்றும் இருக்காது தானே, கிறிஸ்மஸ் டைம் வரை பிஸி தானே. பார்த்தீங்களா, பொடியெல்லாம் இருக்கிறாங்க. பார்த்தீங்களா, இஞ்சால அப்படியே கமரா திருப்பி நாங்கள் பாருங்கோ. இஞ்சால வெறும் கதிரில் இருக்கு, இன்னும் பெறையில் இன்னும் கொஞ்சம் வந்தோன்னே சனமெல்லாம் நிரம்பும், கதிரி எல்லாம் புல்லாகும் பாருங்கோ. என் மனைவி இருக்கிறா, இஞ்சால ஆக்கள் இருக்கணும் பாருங்கோ. பார்த்தீங்களா, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜூஸ் எல்லாரும் கொண்டு வந்திருக்கணும் பாருங்கோ. ஒவ்வொரு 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 குடும்பத்துலேருந்து ஒவ்வொரு ஒவ்வொரு சாப்பாடு கொண்டு வந்தவ. என்னென்னு சொன்னால் பாருங்க, அப்பான ஈஸியாக இருக்குது. நாங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணல, ஒவ்வொரு குடும்பத்திலும் வடை, ரோல், வேப்பன், பலகாரங்கள் எல்லாம் கொண்டு வந்தவை, கேக்குகள் பாருங்க. என்னென்னு சொன்னால் நாங்கள் ஆர்டர் பண்ணுறத விட நாங்கள் வீட்டு சாப்பாடு சாப்பிட நல்ல ஹெல்த்தியும் தானே, நல்லா இருக்கும். பார்த்தீங்களா, நிறைய சாப்பாடுகள். இது வந்து சோட்டிஸ் வந்திருக்கு. இப்போ சாப்பாடு மங்களம் இருக்குது கிச்சனுக்கு. இப்போ வந்து சோட்டிஸ் சாப்பிட போயிடும் எல்லோரும்.
பாருங்க, எல்லோரும் சொல்லிட்டேன் சாப்பிட சொல்லி வரைக்கணும் பாருங்க. கியூவில் நிற்கணும் பாருங்க எல்லோரும். பார்த்தீங்களா? எல்லாம் கியூவில் நிற்கணும், சாப்பிடணும். ரோல் வடைகள் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கணும். ஒரே ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக நிற்கணும். ஏன்னு சொன்னால் நிறைய நிறைய காலத்துக்கு அப்புறம் நிறைய பேரை சந்திச்சிருக்கோம். நாங்கள் ஒரே கிராமத்தில் இருந்தாலும் வந்து வேலைகளால் ஆட்களை சந்திக்கிற குறைவு. ஒரு ஃபங்க்ஷன் சொன்னால் தான் எல்லாரும் சந்திக்கிறது. இப்போ நான் வந்து முதல் முதலாக நானும் ப்ரௌனும் தான் இந்த முடிவெடுத்து இப்போ எங்களோட ஏரியாவில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிற மக்களை நாங்கள் வந்து ஒன்று கூட வைக்கிறதுக்காக தான் இந்த பார்ட்டி செய்த நாங்கள். உண்மையிலே நான் எந்த சொல்ல கேட்டு எல்லா மக்களும் வந்த மக்கள் எல்லோருக்கும் நன்றி. ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மக்களுக்கு என்னென்னு சொன்னால் அவைகளெல்லாம் உண்மையாக எந்த சொல்ல கேட்டு வந்திருக்கணும். ஒரு 2-3 ஃபேமிலி வேறு காரணம் சூழ்நிலை காரணத்தால் வரையில அதை நாங்கள் வேண்டிய பிரச்சனை குறை நினைக்கக்கூடாது. பார்த்தீங்களா, சின்ன பிள்ளைகள்லாம் நிற்கணும் பாருங்க சாப்பிடுண்டு. உண்மையிலே எனக்கு நல்ல சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. ஏன்னு சொன்னால் உண்மையிலே இந்த இடத்த பார்க்கப்போ ஒரு மகிழ்ச்சியாக. என்ன சொன்னால் நான் கன காலத்துக்கு ஒன்று கூடியிருக்கோம் எல்லோரும். புது புது ஆட்கள் இந்த கிராமத்தில் வந்து இருக்கிறபடியாக நிறைய ஆட்கள் தமிழ் ஆட்கள் வந்திருக்கணும். இன்னும் சில சில இருக்கணும் எனக்கு நம்பர்கள் தெரியாமல் கிணவேரை கான்டாக்ட் பண்ணல. யாராவது இந்த வீடியோ எங்களோட ஏர்போர்ட்டில் இருந்து பார்க்குற நீங்கள் தமிழ் மக்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணி விடுங்கோ. நான் இந்த நம்பரை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். என்னென்னு சொன்னால் உதவியாக இருக்கும். அடுத்த பார்ட்டிகளுக்கும் நாங்கள் ஒன்று கூடலாம். இனிமேல் நிறைய பார்ட்டிகள் செய்ய போகின்றோம். அதுக்கெல்லாம் நாங்கள் ஒன்று கூட வேண்டி வரும். எங்களோட பிள்ளைகள்லாம் டான்ஸ் எல்லாம் பழகிருக்கணும். உங்களை அதை காட்டுறோம். உங்களுக்கு ஆட போயினோம் டான்ஸ் எல்லாம். அதில் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி காட்டலாம். ஃபுல்லாக காட்டினா காப்பிரைட் வந்துடும். அப்போ அதால் எனக்கு காட்டலாது. கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. உண்மையிலே எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்து இருக்கணும் பாருங்க. இந்தியாவில் ஒரு சாப்பிடுன்னு இருக்கேன் என் ஃப்ரெண்டு பேப்பன் சாப்பிட்றேன். பேப்பனை காட்டுறேன். எனக்கு வேண்டாம் மகனே, நான் சாப்பிட்டேன் ஆல்ரெடி, நீ சாப்பிடு. என்னென்னு சொன்னால் இந்தியாவில் நிற்கிறாங்க. இதெல்லாம் ஃப்ரெண்ட் மேலே தான் எல்லாம் பழைய பழைய ஆட்கள் அணிவீர் எல்லாம் இருக்கணும் பாருங்க அப்படின்னு சொல்லி. உண்மையிலே எனக்கு மனதுக்கு குளிர்ச்சியாகவும் சந்தோஷமாக இருக்கும் மக்களே. உண்மையாக இப்படி ஒரு மக்கள் வந்து இருக்கணும் பாருங்க. தமிழ் மக்கள் எங்கே போனாலும் இருப்பினும் பார்த்தீங்களா, எந்த நாட்டிலையும். நாங்கள் இருக்கிற வந்து ஆஷ்பர்ட் கென்ட்னு சொல்லி இன்டர்நேஷ்னல் ஆஷ்பர்ட்னு உங்களை எல்லோரும் தெரிஞ்சிருக்கும். டோரு கிட்ட நாங்கள் இருக்கிற வந்து ஃப்ரான்ஸ் பார்டர் கிட்ட தான் இருக்கிறோம். பாருங்க, அஞ்சாலம் இருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் வெறி நம்ம ஆட்கள் என்ன வந்து சேரையில் ஃபுல்லாக வந்தால் தான் சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும். பாருங்க, அவங்கள கமலா திருப்பி நாங்கள பாருங்க, சின்ன பிள்ளையெல்லாம் ஓடி ஓடி திரியணும், அவையெல்லாம் ஜாலியாக நிற்கணும். பார்த்தீங்களா மக்களே, கிறிஸ்மஸ் தாத்தா வர போறாரு, வாராரு கிறிஸ்மஸ் தாத்தா பாருங்கோ வந்துட்டாரு. தாத்தா வாராரு, அதரை விட போறாரு பாருங்கோ. தாத்தா சின்னாக்களுக்கெல்லாம் சாக்லேட் கொடுக்குறார் கிறிஸ்மஸ் தாத்தா.
பாருங்க, ஆடி ஆடி கொடுக்குறார். உங்களுக்கு பாட்டு போடலாம் போச்சு. என்ன பாட்டு போட காப்பிரைட் சக்கா என்னால் பாட்டு போட இல்லாமல் இருக்குது. அதை நான் காய்ச்சி விட்றேன் உங்களுக்கு. ஓகே தானே? என்ன சொன்னால் அது கணக்க பாட்டுடைய நான் பாட்டெல்லாம் அழிச்சிட்டேன் மக்களே, குறை நிற்கக்கூடாது. பாருங்க, தாத்தா கொடுக்குற. ஸோ சின்ன பிள்ளைகளுக்கு நான் டான்ஸ் ஆடி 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 பார்த்தீங்களா? தாத்தா நல்லா ஹாப்பியாக இருக்கிறார். இயேசு பாலன் பிறந்த மூட்டம் பாலன் பிறந்த மூட்டம் பாட்டு பாடி ஆடிக்கொண்டிருக்கிறார் தாத்தா. பாருங்க, எல்லாம் சாக்லேட் எல்லாம் கொடுத்து கொண்டு இருக்கிறார். பாருங்க, தாத்தா தாத்தா வாராரு. கிறிஸ்மஸ் கீதம் பாடுங்களே, இது கிறிஸ்து பிறந்த பொன்னாளா. இறைவனை புகழ்ந்து பாடுங்களே, இது மகிழ்ச்சி பெருகு நன்னாளா. Happy Christmas, merry Christmas, happy Christmas, merry Christmas. உண்மையாக இந்த தாத்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருன்னு இருக்கா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த தாத்தாவை கிறிஸ்மஸ் தாத்தா யாருன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு யாருன்னு சொல்லி. உண்மையில ஃபுல்லாக நான் காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்த வீடியோலாம் நான் காட்டுவேன் யார் கிறிஸ்மஸ் தாத்தா டான்ஸ் ஆடினான்னு சொல்லி. செகண்ட் வீடியோலாம் வரும், இந்த வீடியோவில் ஃபுல்லாக வராது. என்ன உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். நீங்கள் யாருண்டு திங்க் பண்ணி எனக்கு கொமெண்ட்ஸ் போடுங்க. நான் அதை என்னென்னு எஸ் நோன்னு போடுறேன். கட்டாயம் போடுங்க கொமெண்ட்ஸ், யார் இந்த தாத்தா ஆடுறாருன்னு சொல்லி. உங்களுக்கு தெரிஞ்சவராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கோ, வாரார் வாரார், கிட்ட ஆடி ஆடி வாரார். சாக்லேட் எல்லாம் போடுற சின்னாக்கள் எடுக்கிறது பார்த்தீங்களா? என்ன ஆட்டம் ஆடுறார் கலைக்காம. என்ன தாத்தா உஷாராக தான் நிற்கிறார், வயசு போயும் பாருங்க. தாத்தா போகிறார் போகிறார், எங்கே போகிறார் போகிறார். சின்ன பிள்ளையில கூட்டின்னு வாரார், சின்ன பிள்ளைய கூட்டின்னு வாரார். பாருங்க அப்படி வாராருண்டு ஆடி ஆடி வாராருன்னா சின்ன பிள்ளையில தூக்குறாரா? தூக்க போகிறார் பாருங்க, தூக்கி ஆடுற பாருங்க. இது வந்து நாங்கள் வந்து கிறிஸ்மஸ் தாத்தா டான்ஸ் ஆடுற சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு சந்தோஷத்துக்காக பாருங்க. என்ன சொன்னால் நாங்கள் முதல் முதலாக இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து எங்களோட கிறிஸ்மஸ் பார்ட்டியை தொடங்கினாங்க. அதுவும் ஒரு நல்ல நல்ல விதமாக எங்களுக்கு அமைந்து முடிந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் உண்மையில மக்கள் வந்து நல்லா ஒத்துழைச்சவர்கள். நிறைய நிறைய சாப்பாடுகள் எல்லாம் எங்களுக்கு கொண்டு வந்தவை. எல்லா மக்கள் எங்களோட கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களும் வந்து ஒரு ஒரு ஃபேமிலி வந்து ஒரு ஒரு சாப்பாடு வித்தியாசமாக செய்து கொண்டு வந்து மட்டன், சிக்கன், பிரியாணி எல்லாம் நிறைய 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 சாப்பாடுகள் உண்மையிலே மரக்கறி ஏதாவது ஒரு நிறைய சாப்பாடு எல்லாம் கொண்டு வந்து வேறங்க. என்ன ஆட்டம் ஆடுறது அதை வேறங்க. உண்மையில கொண்டு வந்த மக்களுக்கு நான் உண்மையிலே மிகவும் மிகவும் நன்றி சொல்கிறேன். என் ஜெகண்டை சொல்லைக்கட்டு வந்து எல்லாம் சமைச்சு கொண்டு வந்த மக்கள், ஹாஸ்பிட்டலில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு நன்றி நன்றி, மிக்க மிக்க நன்றி. பாருங்க ஆட்டம் ஆடுற தாத்தா என்ன ஆட்டம் ஆடுறார் பாருங்க. நல்லா தான் ஆடுறாரு. வயிற்று குலுக்கி குலுக்கி ஆடுறார். உண்மையிலே உண்மையாக களைச்சி போனார் கூட தாத்தா பாருங்க. அவர் களைக்க மாட்டார் தாத்தா, கூடுதலாக களைக்க சான்ஸ் இல்லை. அவர் நல்லா ஆடுறவர் தாத்தா. பாருங்க யாரை இழுக்கிறார் ஆடுறதுக்கு. உண்மையிலே வேறு ப்ரௌனை கூப்பிட்றாரு ஆடுறதுக்கா. வேறு ஆடுவார் நல்லா ப்ரௌனும் டான்ஸும். அப்போ கூப்பிட்றாரு வேறவங்க. பார்த்தீங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா உஷாராக தான் நிற்கணும் ஆடுறாருங்க. உண்மையில சின்ன பிள்ளை நல்லா ஹாப்பியாக பார்த்துட்டு இருந்தவ, சந்தோஷம் பட்டவ. டான்ஸை பார்த்து பிள்ளைகள் பாருங்க சந்தோஷமாக இருக்கணும் பாருங்க. எல்லாரும் பாருங்க பாருங்க எப்படி இருக்கணும்ண்டு. உண்மையில் மிக்க மிக்க சந்தோஷம் எனக்கு. மிகவும் மிகவும் நன்றி மக்களே. ஹாஸ்பிட்டலில் இருக்கும் கெண்டில் இருக்கும் மக்களுக்கு நன்றி நன்றி மிகவும் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். தாத்தா யாருன்னு தெரியல, பார்ப்போம். பாருங்க பாருங்க, இங்கே போகிறார் இங்கே போகிறார். சின்ன பிள்ளைல கேட்குற டான்ஸ் ஆடுறது பார்த்தீங்களா? சின்ன பிள்ளையில கேட்டுட்டு இருக்கிற டான்ஸ் ஆட சில பேர் வேற என்ன பக்கத்தில் பாருங்க, கையெல்லாம் கொடுக்குற தாத்தா பாருங்க. கிறிஸ்மஸ் மேரி மேரி கிறிஸ்மஸ் சொல்கிற, ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்கிறாரு எல்லாருக்கும். பாருங்க ஆடி ஆடி உங்க ஆடி ஆடி எல்லாம் கையெல்லாம் காட்டுறாரு நல்லா. உங்க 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 பார்த்தீங்களா? கையெல்லாம் காட்டி காட்டி ஆடுறாரு உங்கள் டான்ஸ் ஆடுறாரு. உண்மையாக தாத்தாக்கு ஒரு 70 வயசு இருக்குமென்னு நினைக்கிறேன். பாருங்க எல்லாம் இல்லை ஆட கேட்குற ஒரு தரம் வெறி இல்லை டான்ஸ் ஆட தனியாக ரெண்டு ஆடுறாரு பாவம் தாத்தா. பார்த்தீங்களா? அவங்க பிள்ளைகளெல்லாம் பிடிச்சி பிடிச்சி ஆடுற டான்ஸுங்க பாருங்க. உண்மையிலே கிட்ட வாரார், வந்துட்டு போகிறார். கமரா கிட்ட வந்துட்டு ஓடுறார். முகத்தை பார்க்க வேகமாக கிட்டக்கிட்டு ஓடுறாரு. தாத்தா பாருங்க என்ன டான்ஸ் ஆடுறாரு. அம்மா தாத்தா கலைக்காம தானே ஆடுறாரு உண்மையில. பாருங்க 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 ஆட்டம் நடக்க என்ன செய்கிறார்? டிஸ்கோ டான்ஸ் ஆடுறார் உடகு. பாருங்க இப்போ வந்து எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்கிறாரு பாருங்க. எல்லா மக்களுக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்கிறாரு பாருங்க. சந்தோஷமாக உண்மையில் உண்மையில் அப்படித்தான் இருக்கணும் மக்களே, சந்தோஷமாக பாருங்கோ. வருஷத்தில் ஒருக்கா வாரதை நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடணும் மக்களே. பார்த்தீங்களா பார்த்தீங்களா என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம் தாத்தா. உண்மையா உண்மையா நல்ல எல்லாரும் கை கொடுக்குறாரு பாருங்க. எல்லாரும் கை கொடுத்துட்டு நிற்கிறார் தாத்தா. பார்த்தீங்களா? அஞ்சரை வாராரு வாரார் வாரார், ஆடி ஆடி வாரார், ஆடி ஆடி வாரார் தாத்தா. ஆலய மணி ஓசையை நான் கேட்டுடுவோம் பாரு. இதை கதைக்கிறார் அங்கே. ஆனந்தமே பாடிடுவோம் பாடி. நான் பாட்டு தெரியா மறந்துட்டேன். முந்தி நாங்கள் ஊரில் இருக்கும்போது கிறிஸ்மஸ் எல்லாம் நல்ல பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ்லாம் ஆடுவோம். வீடு வீடாக வந்து எல்லாம் போய் கிறிஸ்மஸ் தாத்தா ஆடுறது நல்லா இருக்கும், ஒரு ஃபன்னாகவும் இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஊரில் இருக்கும்போது இன்னும் நல்ல சந்தோஷமாக இருக்கும். வெளிநாட்டுக்கு வந்து எங்களுக்கு தெரியும் தானே எல்லாம் லைவில் இப்படி தான் எல்லோரும் கை கொடுக்குறாரு பாருங்க தாத்தா. கை கொடுத்து எல்லாம் போகிறாரு. இன்னும் இங்கே போகிறாரு, பாட்டு நிப்பாட்டி பண்ண முடியாது, ஆடாமல் நிற்கிறார். போகிறார் போகிறார், இங்கே போகிறார், அங்கே போகிறார் போகிறார், வாரார், திரும்பி வாரார் வாரார் தாத்தா. ஏதோ பாட்டை மாற்றி சொல்லிவிட்டு வாரார், கிட்ட வாரார் பாருங்க கமரா கிட்ட. இப்போ தெரியும் அவங்களுக்கு யாருண்டு கண்டுபிடிக்க மாட்டீங்களே பாருங்க. பொடியாக பார்க்குறாரு கமராவை.
அங்கே பாருங்க, பிரவுண்ட ஒய்ஃபோட டான்ஸ் ஆடுற வந்து ஆடுற பாருங்க. உங்க ஆட்டம் நடக்குது உண்மையிலே. நல்ல நல்ல பாட்டுக்கு தான் டான்ஸ் வந்து. ஆனால் உங்களுக்கு நான் இந்த யூடியூப்பில் வந்து காப்பிரைட் வந்துடும், அதுக்காக நான் பாட்டு போடையில. ஏன்னா நான் யூடியூப் செய்கிற காப்பிரைட் வந்து எனக்கு கொஞ்சம் பேட்டாக இருக்கும், அதில் நான் போடையில. குறை நினைக்காங்க மக்களே. உண்மையிலே பாருங்கோ, ஒன்றும் செய்யலாது. உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் முக்கியமாக நான் இப்படி நாங்கள் செய்தனாங்கன்னு சொல்லி காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் யூடியூப்பில் போடுறேன் மக்களே. குறை நினைக்க வேண்டாம், பாட்டு வரையில நான் கதைக்கிறேன்னு சொல்லி பாருங்கோ. ஆட்டம் ஆட்டம் நடக்கு. நல்ல பாட்டுக்கு தான் சூப்பர், நல்ல பாட்டு, நல்ல டான்ஸு, உண்மையாக நல்லா இருக்குது. நீங்கள் மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்க மக்களே, ஆர் இந்த தாத்தா வந்து இந்தியாவில் பாருங்க எல்லாம் இருக்கணும். தாத்தா டான்ஸ் ஆடி களைச்சி போனார், போட்டார் கூட தாத்தா. இப்போ நான் உங்களுக்கு மக்களை காட்டுறேன் பாருங்க. இப்போ கொஞ்சம் சனம் வந்துட்டேன் பாருங்க. இஞ்சால வந்து பாருங்க, இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிட்டு பாருங்க. இடியப்பம், சம்பல் சோறு, இங்கே கடலை வடை, உண்மை எல்லாரும் நல்ல சாப்பாடு சேர்ந்து ரொட்டி ஒரு விதமாக வந்துருக்கு பாருங்க. இடியப்பம், பிரியாணி பாருங்க. உங்கள் குழல் புட்டு கொடுத்து கிடக்கு பாருங்க. ஆட்டிறைச்சி குழல் புட்டு உண்மையாக நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குது குழல் புட்டு பாருங்க. இஞ்சால பாருங்க, வடையல், ரோல், இடியப்பம் எல்லாம் உண்மையாக விதமாக நிறைய சாப்பாடு மிஞ்சி நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்து கொடுத்து விட்டோம். நாங்கள் நல்ல சாப்பாடு உண்மையாக எல்லாட்ட சாப்பாடும் சூப்பராக இருந்தது. இந்த எல்லாட்ட வீட்டு சாப்பாடும் வித்தியாசம் வித்தியாசம் சாப்பிட நல்லா இருக்கும். ஆட்டுக்கறி, ஆட்டிறைச்சி கறி இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? எல்லாம் எனக்கு பார்க்கவே ஒரு சாப்பிடணும் போல இருக்கு. ஆனால் சாப்பிடணும் ஆல்ரெடி. பாருங்க, இங்கே பார்த்தீங்களா எல்லாம் நிற்கணும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இவரெல்லாம் நிற்கணும் பாருங்க. கிச்சனுக்கு நிற்கணும், என்ஜாய் பண்ணியிருந்தாங்க, கிறிஸ்மஸ் என்ஜாய் பண்ணிக்கணும் பாருங்க. இந்த வேலையெல்லாம் நல்லா
பார்த்தீங்கன்னா மக்களே பாருங்க, ஹாஸ்பிட்டலில் வந்து 49 ஃபேமிலி வந்தது பாருங்க. எல்லாம் தமிழாக்களை பார்த்தீங்களா அப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய தமிழாக்கள் இருக்கணும் பாருங்க. எல்லாரும் வந்து வீட்டில் சமைச்சு கொண்டு வந்தவ 49 ஃபேமிலியில் வந்து ஒரு 45 ஃபேமிலி தான் வந்துருக்கு. ஏன்னா 4 ஃபேமிலி வரையில. உண்மையிலே இந்த லாஸ்ட் தமிழாக்கள் வந்தது சரியான சந்தோஷம். ஏன்னு சொன்னால் பாருங்க, நிறைய ஆட்கள் வந்திருக்கணும். உண்மையிலே இந்த சின்ன ஏரியாவில் வந்து இவ்வளோ தமிழாக்கள் இருப்ப நான் எதிர்பார்க்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்கள் சாப்பாடு எல்லாம் வீட்டில் இருந்து தாங்களே சமைச்சு கொண்டு வந்தவ எல்லாரும் சந்தோஷமாக நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கோம் இந்த கேக் மேரி கிறிஸ்மஸை. பாருங்க, சாப்பாடு எல்லாம் நிறைய நிறைய சாப்பாடு எல்லாம் வந்துருக்கு. எல்லா வெரைட்டிலையும் சாப்பாடு எல்லாம் வந்து பாருங்க. சிக்கன் கறி இருக்குது, பிரியாணி இருக்குது, மட்டன் கறி இருக்குது, எல்லாம் சகலம் மட்டன் ரோல் எல்லாம் எல்லாம் கொண்டு வந்துருக்கணும். உண்மையில இப்படி தான் நாங்கள் சந்தோஷம் இருக்கணும். ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுறது உண்மையில எனக்கு நல்ல ஹாப்பி மக்களே. நீங்களும் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. பார்த்தீங்களா, இங்கே எல்லாரும் இருக்கணும் பாருங்க. நிறைய ஆட்கள் அந்த மாதிரி சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கோம். பாட்டுகள் டான்ஸுகள் எல்லாம் போட்டிருக்கு. அதில் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுவேன் வடிவா. பாருங்க மக்களே, பாருங்க அவங்கள காட்டுறோம். வேறு நிற்கிறேன் பாருங்க. நிறைய நிறைய மக்கள் வந்திருக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா, நிறைய நிறைய மக்கள், நிறைய மக்கள். சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து சின்ன பிள்ளைகள் பாருங்க, எல்லாரும் பிள்ளைகளும் நிற்கிற சின்ன ஆட்கள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்கணும். நிறைய ஆட்கள் பார்த்தீங்களா, நிறைய சின்ன ஆட்கள் பாருங்க எப்படி இருக்குண்டு.
இப்போ பார்ட்டி முடிகிற டைம் பாருங்க. உண்மையில சந்தோஷமாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. பொம்பளை எல்லாம் நல்லா சாரி உடுத்து நல்லா வடிவாக இருக்கணும் பாருங்க. ஃபங்க்ஷன் வந்தால் தான் நல்லா சாரி உடிக்கணும், மற்றபடி சாரி இல்லைன்னு பாருங்க. எல்லாரும் வந்துருக்கோம். இங்கே வந்து காட்டுறேன் உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் பாருங்க. எல்லா சாப்பாடு இருக்கு பார்த்தீங்களா? ஆ பாருங்க, அங்கே எல்லாம் சிக்கினீங்களா உங்களை சினண்டிக்கன்னு பாருங்க மக்களே. எங்களோட சாந்தி என்ன பாட்டு போட்டு அவருக்கு நன்றி பாருங்க. ஏர்போர்ட்டில் வந்து நீங்கள் கெண்டில் இருக்கிற நீங்களே எங்களுக்கு டிஜே வேணுமெண்டா பிரேம் அவர்களை தொடர்பு கொள்ளலாம் பாருங்க. இவர் நல்லா பாட்டு போடுவார் பிரேம்.
சொதி போதுமான
சொதியெல்லாம் போட்டுவிடுவாங்க. இவர் சொதி பெரிய பெரியமாரி பெற வரைக்கும் கொண்டு நிற்கிறார் பாருங்க. எங்களோட ஃப்ரெண்டு எல்லாம் இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்கு உண்மையில நல்ல சந்தோஷம். நீங்கள் இந்த யூடியூப் மக்களுக்கு
இதை விட போற இன்னும் சந்தோஷம் போனது.
உண்மையிலே நல்லா இருக்கேண்ணா, நல்ல சந்தோஷம். என்ன எல்லாம் ஹாப்பி தானே? நீங்கள் ஹாப்பி தானே? பாட்டிக்கு வந்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இன்னும் மேலும் மேலும் திறம்பட செய்ய வேணும் என்று ஆசைப்படுறேன்.
நீங்கள் என்ன செய்ய யூடியூப் மக்களை சொல்ல போறீங்க இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு?
என்ன சொல்றது, அதாவது LONDON JEGAN மிகவும் பிரபல்யமானவர்.
இந்த பார்ட்டி அரேஞ்ச் பண்ணவர்.
இவருடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நல்ல நல்ல நிகழ்வுகளை பார்த்து மகிழுமாறு வேண்டிக் கொள்கிறேன்.
ஓ நேற்று கிறிஸ்மஸ் பார்ட்டி எப்படி சொல்லுங்க உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணது?
ஆமாம், இவர் தான் இந்த கிறிஸ்மஸ் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிக்கிறார். மிகவும் சிறப்பாக இந்த முதல் முறையாக ஹாஸ்பிட்டல் தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி மிகவும் சிறப்பாக கொண்டாடினார்கள்.
முதல் முதலா என்ன? முதல் முதலா தமிழ் மக்கள் எல்லாரும் கொண்டாடினாங்க. உண்மையாக சந்தோஷம் என்ன?
மிக சரியான சந்தோஷம் உண்மையிலேயே.
நன்றி நன்றியா. கமலாக்கா சொல்ல போறீங்க? அம்மா வணக்கம் அம்மா. என்ன யூடியூப் போட்டி விடுங்க. நான் கண்டிருக்கேன்.
<laughs> ஓ!
வந்ததுக்கு நன்றி அம்மா.
நல்லா நல்லா நடந்திருக்குது.
எப்படி பாட்டி இருக்கு?
நல்ல நிறைய தமிழாக்கள் இருக்கணும், பார்க்க ஆசையா இருக்குது.
உண்மையில சந்தோஷம்.
ஓ! தொடர்ந்து இது நடக்கணும். நாங்கள்
ஒவ்வொரு வருஷம் நாங்கள் செய்வோம் அம்மா, ஒரு ஒரு பாட்டியெல்லாம் செய்வோம். இந்த நீங்கள் எந்த இடம் ஊரில்?
சந்தோஷமா இருக்குது பார்க்க. நாங்கள் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணமா? நான் யாழ்ப்பாணம் விரும்புவேன்.
நாங்கள் யாழ்ப்பாணம் வச்சேன்.
எல்லாம் நாங்கள் எல்லாம் பாருங்க, எல்லாரும் வந்து நீங்கள் சந்தோஷம் கதைக்க போறீங்களா அம்மா? என் யூடியூப்பில் பாருங்க, LONDON JEGAN
ஓ! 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 மகள் சொன்னவ
பாருங்க. அப்படியே வேறு இல்லை, நீங்கள் வேறு எங்கள் டிவியில்.
ஆ.
நான் இல்லை உண்மையாக எனக்கு உண்மையாக சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் எல்லாம் நிறைய நிறைய புது புது ஆட்கள்லாம் வந்துருக்கிறோம்.
ஆ.
நாங்கள்லாம் பழைய ஆட்கள், ஆனால் இங்கே வந்து இப்போ புது புது ஆட்களை எங்கள் சந்திக்கிற சந்தோஷம். அதான் எல்லாரும் ஒன்று கூடி நாங்கள் சந்தோஷமாக வச்சுக்கணுன்றக்காக தான் கூப்பிட்டுருந்தாங்க.
ஆ.
நிறைய நிறைய பாட்டி செய்வோம். என்ன நன்றி அம்மா, thanks sir.
நன்றி.
ஓகே. என்ன வேறு போட்டி என்ன கூடண்டா மஜி போட்டி என்ன கூட என்ன மாதிரி? ஓ
இவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், பெல் பட்டன் ஆட்டி விடுவோம்.
ஓ லண்டன்லேருந்து வந்த வாக்க பாருங்க, கெண்டுக்கு வந்திருக்கணும் எங்களோட பாட்டிக்கு. சொல்லுங்க
சொல்லுங்க, உங்களோட யூடியூப் பார்க்குறாங்க சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. என்ன செடி பார்க்குறீங்களா? மேக்கு கொண்டு இல்லை, மேக்கு கலர் கிளியர்.
அப்போ இந்த சாரி கடை இதெல்லாம் அன்னைய காட்டுங்க.
ஆ ஓ சார், ஓ அதான் சார் என் சாரி வீடியோ கணக்கு ஓடிக்கு நீங்கள் பார்த்து ஓடிடுவாங்க.
சாரி கடை.
இது
அக்காவுக்கு தான் வடிவா போட்டு.
அக்கா சொல்லுங்க. இதெல்லாம் பழைய பழைய ஆக்கள், இதெல்லாம் பழைய ஆக்கள். எங்கட பழைய ஆக்கள், பழைய ஆக்கள். உண்மையில நல்ல சந்தோஷம் உங்களை எல்லாரும். இப்போ எல்லாம் கேனடாவில் பூரா காண்றோம். வேண்டாம், எல்லாரும் பேல இங்கே உண்மையிலே வெளிநாட்டில் வந்து ஊர் மாதிரி இல்லை விளங்குது மக்களே. நாங்கள் இங்கே கஷ்டப்படுறோம், ஒவ்வொரு நாளும் வேலையை போகிறோம், கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். ஆக்களை காண்றோம் என்ன
அப்படி சொல்ல ஊர்ல பேசுறாங்க.
ஊர்லேயும் வேலை செய்கிறாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனால் எங்களை மாரி கஷ்டப்பட மாட்டாங்க. உண்மை அது இல்லையோ இல்லையோ? ஆ சரி. அக்கா நீங்கள் கோயிக்க கூட உள்ளே தான் சொல்லுவேன், நான் போய் சொல்ல மாட்டேன். ஓகே மக்களே, வரேன். கதைக்க போறீங்க உண்மை யூடியூப்ல வரீங்களா? கதைங்க. ஆ சொல்லுங்க ராணி அக்கா. ராணி அக்கா சிரிக்கிறா. சுரேஷ் என்னடா சொல்லு கொஞ்சம். என்ன சொல்லு, என்ன சொல்ல? இவரான எங்கட மூத்த தலைவர், ஆஸ்போர்ட் தலைவர் எல்லாம் ஒண்டா வந்து நாங்கள்.
மூத்த தலைவர்
இவரை தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும். இவர் வந்து
My name is Palraj.
Palraj.
போகாதபடியா பால்ராஜ்.
இவா இந்த ஃபேன் கிள சொல்லுங்க.
போனாலும் பால்ராஜ்.
வேற என்ன அங்கே ஓட்டும்.
போயிட்டு வாங்க.
வேற என்ன கதைக்க போறீங்களா? இல்லடா பாட்டி பிரி சொல்லுங்க.
பாட்டி களை கட்டுது.
களை கட்டு தானே நல்லா இருக்கேண்ணே. உண்மை நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கா பாட்டி? Okay thanks. எப்படி இருக்காங்க பாட்டி? ஓகேயா? ஓகே. வேற என்ன சுவாகா எப்படி இருக்கு பாட்டி? முகமெல்லாம் செய்திருக்கோம் எல்லாரும் வந்து என்ன எப்படி இருக்கு சொல்லுங்க.
பாட்டி நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கேண்ணா உண்மையா சூப்பரா. அவங்க எல்லாம் அரேஞ்ச் பண்ண முடியுமா? எல்லாம் பிடிச்சிருக்கு தானே? என்ன சொல்ல போறீங்க மக்களை சொல்லுங்க. என்ன கிறிஸ்மஸ் தாத்தா இருக்கு.
கிறிஸ்மஸ் தாத்தா நல்லா இருக்கு.
கிறிஸ்மஸ் தாத்தா ஒரு ஆடின வேற நான் உங்களுக்கு புறா காட்டுறேன் என்னன்றது அது சீக்கிரம் சொல்லக்கூடாது, மக்களுக்கு தெரியக்கூடாது. வேற என்ன இங்கே வாங்க. அப்போ நிறைய உண்மை எங்களோட பொடியெல்லாம் நிற்கிறாங்க வேற. உண்மையிலே நல்ல சந்தோஷமா இருக்கு. பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளே எல்லாம் நிற்கிறேன் வேற. உங்களை கடையில் கிச்சனுக்குள்ள நிற்கிறாங்க பொடியல் வேறங்க. கலை சொல்லுங்க. அது தெரியும். கட் பண்ணு.
கட் பண்ண போறது.
ஆ நான் டெலிஃபோன் இதில் நிற்கிறேன், வீடியோ எடுத்து நிற்கிறேன் லைவ்ல. இங்கே பிள்ளைகளெல்லாம் வந்து எப்படி ஹாப்பியாக ஹாப்பியெல்லாம் விளையாடி நிற்கிறாங்க பாருங்க. எப்படி ஹாப்பியாக நிற்கிறாங்க பாருங்க எல்லாரும். இவரும் சின்ன சின்னாலாம் மாறிட்டார் பாருங்க. பாருங்க ஹாப்பியாக நிற்கிற பிள்ளையோட எங்களோட சந்தோஷமே தான் என்ன நல்லா இருக்கு. உண்மை வாங்க. உண்மை அந்த மாதிரி மக்களே பார்த்து கொண்டு இருங்க தொடரணும். என்ன சொன்ன மக்களே, இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சனம் போட்டுது. ரெண்டா பேர் நாங்கள் இல்லை. முதல்லலாம் பாட்டு டான்ஸ் எல்லாம் நடந்தது. நான் அதில் உங்களுக்கு போட்டுருக்கிற மாதிரியே பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்ன உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. எந்த டியூட்டி பார்க்குறீங்களா? பார்க்கலையா?
ஒருக்கா பார்த்தேன்.
ஒருக்கா பார்த்துருக்கான் பாருங்க.
2 ஹவர்ஸ்க்கு முதல் பார்த்தேன்.
2 hours. சொல்லுங்க, என்ன மாதிரி ஹாஸ்பிட்டல் பாட்டிகளை பற்றி சொல்லுங்க.
கனவாசத்துக்கு எல்லாரும் மீட் பண்றேன்.
நல்லா சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருக்குது. பிள்ளைகள் எல்லாரும் வளர்ந்துருக்காங்க, பார்க்க ஆசையா இருக்குது.
எல்லாம் வளர்ந்துட்டாங்க. நீங்களும் தான் வளர்ந்துருக்கீங்க.
ஓ,
நீங்கள் சின்ன, நாங்கள் வரும்போது சின்ன ஆளாக இருந்தீங்க, இப்போ பெரிய ஆள் ஆகிட்டோம்.
நான் பெரிய ஆள் இப்ப.
வேறு என்ன சொல்ல போறீங்க?
அவ்வளவுதான்.
வளர்ந்தாங்க
மரக்கறி சாப்பாடு காணாது.
காணாது. நீங்கள் மிரக்கறியா?
ஓ,
எனக்கு தெரியா, நான் பருப்பு கத்திரிக்காய் தான் கொண்டு வந்தேன்னா அவள் சாப்பிட்டேன்.
நீங்க அப்போது பிரியாணி இருக்குது, சிக்கன் இருக்குது, எல்லாம் இருக்குதுன்னு சொல்றீங்க. ஆனால் பருப்பு கறி காணல, பன்னீர் கறி அப்போது இருக்கு.
கிடக்கு பருப்பு கிடக்கு, இப்போ கிடக்கு கிடக்கு, இப்போ சாப்பிடுங்க.
இல்ல
உங்களுக்கு என்ன பேர்?
சுருதி.
சூர்யா. நீங்கள் ஏன்னா எத்தனை நாள் ஹாஸ்பிட்டல் இருக்கிறீங்களா?
எத்தனை வருஷம் ஆச்சு?
24 வருஷம். 21.
25 years.
இல்லை, ஒரே ஒரே நாங்களும் ஒரே ஊரில் தான்.
25 வருஷம்.
நாங்கள் வந்து வா வந்து சரியான சின்ன ஆளாக இருந்தவா, இப்போ வளர்ந்துட்டா. எங்களுக்கு மேலாம் இப்போ சின்ன பிள்ளை.
இப்போ சின்ன பிள்ளை தான்.
நல்ல வடிவான பிள்ளை. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க, பிடிச்சிருந்தா Save பண்ணி விடுங்க.
Thank you, thank you.
மற்ற இந்த வீடியோவை
லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Yes.
வேற என்ன சொல்ல போறீங்க? கதைக்கு ஒன்று கதைக்கிறீங்க.
Get the party started.
ஓ, பாட்டி சாட்டிட்டோம். Thanks sir, thank you, bye.
Thanks.
என்ன முடியலை, வீடியோ தொடருமா?
இங்கே எல்லாம் இருந்து சாப்பிடணும் பாய்ஸ் பாருங்க, எல்லாம் பொடி எல்லாம் இருந்து சாப்பிடணும், சந்தோஷமாக காய்ச்சி நிற்கணும். இதோட இந்த வீடியோ நான் முடிக்க போகிறேன் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி விடுங்க மக்களே, மறக்காமல். என்னென்னு சொன்னால் இப்போ கிறிஸ்மஸ் பார்ட்டி அந்த மாதிரி முடிஞ்சது மக்களே. அதால் நான் நல்ல நல்ல வீடியோ ஆட் பண்ணியிருக்கேன். மற்ற செகண்ட் வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கணும். ஓகே மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். எல்லோருக்கும் merry Christmas. Thank you, bye.